இன்றைய மன்னா உபாகமம் 28வது அதிகாரம் 12வது வசனம். நேற்றைய தியானத்தின் தொடர்ச்சியாக அதே வசனத்தை திரும்பவுமாய் நாம் வாசித்து தியானிக்கப் போகிறோம். ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும், நீ கையிட்டு செய்யும் வேலைகளெல்லாம் ஆசீர்வதிக்கவும், கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். நேற்றைய தினத்துல பார்த்தோம், கர்த்தர் நமக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். எதற்காக அவர் இந்த பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார் என்றால், நாம் கையிட்டும் செய்யும் வேலைகளெல்லாம் ஆசீர்வதிக்கவும், ஏற்ற காலத்தில் நம்முடைய தேசத்திலே மழை பெய்யவும். ஏற்ற காலத்துல கர்த்தர் நம்முடைய வாழ்க்கைக்கு வேண்டிய ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறவராயிருக்கிறார். மழை என்பது ஒரு தேசத்துக்கு தேவையானதா இருக்கிறது, ஒரு ஆசீர்வாதத்தை குறிக்கிறதா இருக்கிறது. அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் எந்தெந்த காலத்துக்கு எந்தெந்த ஆசீர்வாதம் தேவையோ அதை அவர் அறிந்திருக்கிறார். அதற்காக தான் அவருடைய வானங்களை திறக்க வல்லவராயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, நாம் கையிட்டு செய்ய வேலையெல்லாம் ஆசீர்வதிப்பதற்காக வானத்தை திறக்கிற தேவனா. நாம் செய்கிற வேலையில நாம் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பார்க்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். அவர் வானத்தை திறக்கும் போது, அவருடைய பொக்கிஷசாலை ஆகிய வானத்தை திறக்கும் போது, நாம் கையிட்டு செய்ய வேலைகள் எல்லாம் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் பார்ப்போம். உங்களுடைய வாழ்க்கையில கூட சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாக செய்வார். அந்தந்த நேரத்துல வர வேண்டிய ஆசீர்வாதங்களை உங்க வாழ்க்கைக்குள்ளாக கொண்டு வருவார். உங்கள் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பார். அதற்காகத்தான் வானங்களை திறக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, எங்களை இவ்வளவாய் அன்பு கூர்ந்து, எங்களை இவ்வளவாய் நேசித்து எங்களை ஆசீர்வதிக்கிறக்காக நன்றி. எங்களுக்காக உம்முடைய பொக்கிஷ சாலையை திறக்கிறக்காக நன்றி. வானங்களை திறக்கிறக்காக நன்றி. கையிட்டு செய்யும் வேலைகளை ஆசீர்வதிக்கிறக்காக நன்றி. ஏற்ற காலத்துல மழையை பெய்ய செய்ய தேவன் வல்லவராயிருக்கிறக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.